பொதுக்கூட்டத்தில் நீலகிரி மாவட்டம், நீலகிரி, கன்னியாகுமரி மாவட்டம், கடலூர் மாவட்டம், தஞ்சாவூர், திருவாரூர். பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது கூட சேலம் மாவட்டத்தில் மைதானத்தில் நடத்தும். கடைசி கூட்டம் அதுதான். கைது நல்லது சொல்லுங்க. நல்லா கைகளை. சேலம் இருபத்தி ஓராம் தேதி முடிந்த எல்லா மாவட்டம் நடத்திக் கொள்ளலாம். நாளை அது செய்தி தரவங்க அவங்க நடத்துவோம். பதினாலாம் தேதி காஞ்சிபுரம் கிறிஸ்துமஸ் தாத்தா சென்னையிலே போட்டோம்ல நல்லா குதிரை உள்ள வச்சு கிராண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும். இந்த வருஷம் ஐந்தாயிரம் தாத்தாக்கள் தலைவர் தலைவர் சத்தம் ஒரு நிமிஷம்.
இன்றைக்கு புதிதாய் பதவியேற்றிருக்கிற அன்பு தம்பியும் வழக்கறிஞருமான திரு கிங்ஸ்லி அவர்களுக்கு சங்கத்தினுடைய வழக்கறிஞர் சங்கம் சார்பிலே.
இப்ப உமன் நீங்க வேணும் வச்சு வாங்க. கவனிங்க, கவனிங்க.
மாவட்டத்திலிருந்து தொடர்ந்து பாஸ்டர் மீட்டிங் டேட்டை குறித்து கொடுத்திருக்கிறார்கள் ஐயா. தொடர்ந்து தேவன் இந்த உலகத்தை அச அசைக்கக்கூடிய இவர்களை நாங்கள் பார்த்து கொண்டோம் இருக்கிறோம் என்பதை நாங்கள் மீண்டுமாக.
அநேக சபைகள் பிறக்கப்பட்டிருக்கிறதுக்கான அரசாங்கத்தின் அடிப்படையில் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
பெற்றோர்கள் பள்ளிகளுக்கான உரிமை குரல் இதுக்காக தொடர்ந்து எல்லாரும் உட்கார்ந்து அப்படியே எடுத்துங்க. உட்கார்ந்து.
சுத்தமான மனமகிழ்ச்சியான அனைத்து இந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். இந்த ஐக்கியத்திற்கு அது பலனாக இருக்கிறபடியால் நன்றி. எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கி அதை தொடர்ந்து அரசுடைய கவனத்தில் கொண்டு செல்ல தேவன் அனுகிரகம் பண்ணி.
இருக்கிற ஒவ்வொரு போதகர்களுக்கும் பேராளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரங்கள். முக்கியமாக இந்த நாளை சிறப்பித்திருக்கிற ஸ்தாபின பெந்தேகோஸ்தே திரு திருச்சபைகள்.
இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான போதகர்களும் தொடர்ந்து லட்சக்கணக்கான மக்களும் இந்த சபைகளின் மூலமாக பல்வேறு நன்மைகளை பெற்று வருகின்றார்கள் என்பது புரிய நேரத்தில் உள்ளபடியே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். திருச்சபைகள் இன்றைக்கு ஆற்றுகின்ற பணி இது வந்து ஒரு சாதாரண பணி என்று யாரும் எண்ணிவிடாதீர்கள். இந்த சமூகத்தை பற்றி அக்கறை கொண்டு அந்த சமூகத்திற்கு தன்னால் ஆன சேவைகளை ஆற்றுவதைத்தான் இந்தியாவில் கிறிஸ்தவம் தொடர்ந்து செய்து வருகிறது. அது இன்றைக்கு நேற்று அல்ல. புனித தோமா வந்து
உங்கள் என்னுடைய கோரிக்கை, நான் ஒரு மைய போர்டு மெம்பர், முதலமைச்சர் சிறுபான்மை பாதுகாப்புடைய அவருடைய ஆணையின் பிரகாரம் எல்லா மாவட்டத்திலும் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம். எங்களுக்கு அவரை பார்த்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஐயா அவர்கள் இதை நீங்கள் முதலமைச்சருக்கு எங்களுக்கு கவனித்துக் கொண்டு எங்கள் ஜனவரி எட்டாம் தேதி மாநாட்டுக்கு ஐயா அவர்கள் தலைமையில மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களும் வரணும். நாங்கள் எப்போதும் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை பாதுகாவலருக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம். எல்லாம் எழுந்து நிற்போம். கடைசி ஜபத்தை.
All India Christian Church Council Diocese முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து பேராயர்கள் வந்திருக்கிறார்கள். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற இருபத்தஞ்சாயிரம் சபைக்கு மேல இருக்கிற தலைவர்கள் இன்று ஒன்று கூடி முக்கிய காரியத்தை ஆலோசித்தோம். இந்த நாளிலே முதலாவது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். சிறுபான்மை பாதுகாவலர் A I C C All India Christian Council சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கையை அனைத்தும் ஏற்றுக்கொண்டு கல்லறை தோட்டங்களை கொடுத்திருப்பதற்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். கிறிஸ்தவ மக்களுக்கு.
ஒரு பாதுகாவலாக இருந்து நல உபதேச நல வாரியத்தில் ஏ ஐ சி சி சார்பில் முப்பத்தி நான்கு மாவட்டத்தில் நலவார உறுப்பினர் கார்டு அட்டை அடைய கொடுத்து நன்றி தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சில சபைகள் என்ஓசி கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு முக்கிய கோரிக்கை இந்த மாநாட்டில் வைக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு கவனித்து கொண்டு போகிறோம். பெந்தோகோஸ் சபைகள், சுதந்திர திருச்சபை போதகர்மார்கள், பேராயர்கள் மாண்புமிகு முதலமைச்சரை பார்க்க அனுமதிக்க விடமாட்டார்கள். எங்களுக்கு அரசியல் அரசியலிலும் பல தலைவர்கள் எங்களை பார்க்க விடாதபடி பெந்தோகோஸ் சபைகளை மூணு பர்சன்ட் ஓட்டிலிருந்து இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் தான் உண்மையாகவே கிறிஸ்துவர் என்றால் பெந்தோகோஸ் சபைகள் தான் இன்னைக்கு சிறப்பான பாதுகாவலர். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் நாங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் முதலமைச்சர் இடத்துல எங்கள் கோரிக்கை வைக்க முடியல. இன்றைக்கு நூற்றி இருபத்தி நான்கு பேராயர் இருக்கிறோம். இந்திய நேஷனல் பிஷப் கவுன்சில் நூற்றி ஐம்பது டயசிஸ் இருக்கிறது. நாங்கள் முதலமைச்சர் பார்க்க கூடாதவருக்கு பல தடைகள் இருக்கிறது. இதை தடையை உழைத்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் நேரில் சந்தித்து எங்கள் கோரிக்கை வைக்க வைக்கிறோம். அதுக்காக தான் மாண்பு முதலமைச்சருக்கு இது கோரிக்கை பொதுக்குழு கூட்டம். விரைவிலே மாண்பு முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் சந்திப்போம். எங்கள் ஜனவரி எட்டாம் தேதி சேலத்தில் பதினஞ்சாயிரம் போதகர்கள், அப்படி என்றால் லட்சக்கணக்கான மக்கள், தலைவர்கள் அதுக்கு வருகிறார்கள். அதற்கு மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களை நாங்கள் அழைக்கிறோம். துணை முதலமைச்சர் ஐயா அவர்களை அழைக்கிறோம். கட்டாயமாக எங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த மாநாட்டுக்கு வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கு மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் ஐயா வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை சிறுபான்மை பாதுகாவலர் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை ஏஐசிசி சுயதன திருச்சபைகள், பெந்தோகோ சபைகள் அவரை பார்க்கவே முடியல. பார்க்க கூடாதபடி பல தடை பண்ணுகிறார்கள். ஆனா ஓட்டு மொத்தமே நாங்க தான் மெயின்லைன் சர்ச்சுன்னு சொல்லி அவர்களை மட்டும் முதல்ல காட்டிக் கொள்கிறார்கள். பெந்தோகோ சபைகளை தள்ளுகிறார்கள், ஒதுக்குகிறார்கள். இதை தடை உடைக்க நாங்கள் மாண்புமிகு பால்வள அமைச்சர் துறை அமைச்சர்கிட்ட நாங்கள் இந்த மனு கொடுக்க போறோம். அருமையான தலைமை செயலகத்தில் சீஃப் செக்ரட்டரி மனு கொடுக்க போறோம். விரைவில் துணை முதல்வர் மாண்புமிகு துணை முதலமைச்சரை பார்க்க போகிறோம். மாண்புமிகு முதலமைச்சரை பார்க்க போகிறோம்.
கட்டாயமா கோரிக்கை ஏற்றுக்கொள்வார். எங்கள் சிறுபான்மை பாதுகாவலருக்கு இந்த நியூஸ் போகவில்லை. சில அரசியல் இதில் நடக்கிறதுனால சில பெந்தகோஸ்து சபைகள் எல்லாம் தள்ளுவதற்குரிய ஏற்பாடுகளை சில தலைவர்கள் செய்கிறார்கள். ஆனால் நாங்களோ சிறுபான்மை பாதுகாவலருக்கு நன்றியாக இருக்கிறோம்.
யார் உங்களை தடை பண்றது?
தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவாக தான் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இருக்கிறார்கள்.
யார் தடை பண்றது? யார் சார்?
தடை என்றால் பேரு சொல்ல விரும்பவில்லை, பேரும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியுது, பில்டிங்கை பார்க்கிறார்கள், பெரிய பெரிய பில்டிங்கை பார்த்து பெரிய பெரிய பணத்தை பார்க்கிறார்கள். பெந்தகோஸ்து சபை சிறுபான்மை ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சருக்கு தான் ஆதரவாக நிற்கிறோம். ஜனவரி எட்டாம் தேதி மாநாட்டில் பார்ப்போம், அதுக்கு பிறகு நம்ம முடிவெடுப்போம்.